தம்பி என்ன டிஷ் பண்ற? அதுக்கு பேர் என்ன சொல்லுடா?
நான் தோசை பண்றேன்.
பரோட்டா.
பரோட்டா. பரோட்டா கேள்விப்பட்டிருக்கீங்களா? புதுசா பரோட்டா, புரோட்டா கேள்விப்பட்டிருக்கேன், பரோட்டா. சரி பண்ணுங்க. யார் யார் என்னென்ன பண்றீங்களோ அவங்க தான் எல்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக எப்படி நான் கிச்சன் என்ன வச்சிருந்தேனோ அதே மாதிரி பண்ணி கொடுத்துடணும்.
ஐயோ வந்துச்சு.
ஓகே, நான்லாம் எதுவும் ஹெல்ப்புக்கு வர மாட்டேன். எல்லாம் க்ளீன் பண்ணி நீங்கள் பண்ணிட்டு
ஹெல்ப் சொன்னாங்க சொன்ன சொன்னவா நாங்கள்
சரி கூப்பிடுவீங்க. இப்போ ஹெல்ப்புக்கு அப்படியே கூப்பிட்டீங்க.
நாங்க கூப்பிட்டோம்.
Open this.
ஆ அதெல்லாம் ஹெல்ப் இல்லை.
ஆ அது ஹெல்ப் இல்லையா? சரி, எனக்கெல்லாம் கொடுக்காட்டி பரவாயில்ல, உங்களுக்கெல்லாம் சுட்டு நல்லபடியாக சாப்பிடுங்க. வெந்தும் வேகாத சாப்பிட்றாதீங்க, வயிறு வலிக்கும். கிச்சனை நாலு அடிச்சுட்டு வந்துடாதீங்க.
ஆ ஓகே, நான் ரெஸ்ட் தரோம்.
நாலு அடிச்சுட்டு நீங்கள் தான் க்ளீன் பண்ணணும், ஏன்னா நீங்கள் தானே பண்ணுறீங்க. இங்கே பாரு, ஒரு ஆள் ஒரு மணி நேரமாக தோசை எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, தோசை எடுக்கிறக்கே தெரியாதவங்களாம் ஏன் சுத்தணும்? எனக்கு சிரிப்பு தான் வருது நீங்கள் பண்ணுறதை பார்த்தா. இங்கே ஒரு ஆள் தோசை திருப்பாமே திருப்பிட்டு இருக்கு, அவங்க ஆள் என்ன பண்ணுதுன்னே தெரியல. ஏய் அது ஒன்றும் வேகவே இல்லை, அப்படி திருப்பிட்டு இருக்க.
ஆஃப் ஆயில்
ஆஃப் ஆயில் வயிற்று வலி பிடிச்சிக்கோ, திருப்பி போட்டு வேக வை. கோதுமை மாவெல்லாம் அப்படி திங்கக்கூடாது. எப்படி சமைக்கிறதுனே தெரியாத ஆளுக்கெல்லாம் உங்களுக்குலாம் எது கிச்சன்ல என்ன வேலை? பாப்பா அது அப்படி சாப்பிடக்கூடாது. ஆஃப் பாயில் இல்லை, இது என்ன இதா எக்கா? ஆஃப் பாயில் சாப்பிட்றதுக்கு தோசை மாவு வந்து ரெண்டு பக்கம் வேக வைக்கணும். கோதுமை மாவு.
நீ இப்படி வேணா வேக.
ஏன் தான் இப்படி பண்றீங்க? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நான் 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 வந்து பண்ணல.
பாரு, கூழாட்ட காய்ச்சி வச்சிருக்கியே, இப்படிதான் பரோட்டா போடுவாங்களா? தண்ணி தோசை மாவோட தண்ணியாட்டு இருக்கு. இதை பட்டு நீ ஏன் வெட்டியில் இப்படி பண்றீங்க? அவ கூட ஏதாவது உருப்படியா ஒரு தோசை சுட்டுட்டா, நீ அப்படி தண்ணியாட்ட பண்ணி வச்சிருக்கேன். என்னமோ பண்ணுங்க, நான் போய் கொஞ்ச நேரம் படுக்கிற தலை வலிக்குது. உங்களோட எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. காலையிலேருந்து உடம்பு சரியில்லை, தயவு செய்து க்ளீன் பண்ணிட்டு வந்துருங்க. ஏதாவது பண்ணுனீங்கன்னா வச்சுக்கோ, டென்ஷன் ஆயிடுவேன்.
போயிட்டா
ஐயோ தைரியமா திங்கலாமா? திங்கும் போதே பயமா இருக்கு.
அதான்
நல்லா இருக்கு, பட் நல்லா இருக்கு.
அதான் பட் நல்லா இருக்கு, பட் நல்லா இருக்கு எனக்கு.
என்னமோ மாதிரி என்னமோ உப்பு போட்டேன்னு ரொம்ப உப்பு கறிக்குது, வாயிலே வைக்க முடியல.
மா மாவுக்கு போட்டேன்
அதுக்கு இவ்வளோ உப்பு போடுவாங்க, வாயில வைக்க முடியல.
தெரியாம ரெண்டு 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 ரெண்டு.
உங்களுக்கு செஞ்சதெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ம்
உப்பு மட்டும் கரெக்டாக போட்டுக்கோ. உப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு.
அப்போ தோசை சுட்டு அப்புறம் எப்படி?
உப்பு வந்து அளவாக கொஞ்சமாக போட்டுட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கலாம். சரியா?
ம்.
ஓகே.